வணக்கம். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு டெய்லி ப்ரோக்ராம் டெய்லி ப்ரோக்ராம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்டான் சோழபுரமா, gangaikondacholapuram Chola அரசா அரசருடைய பையனா அவரு மூலமா கட்டப்பட்ட கோவிலுக்கு வந்திருக்கோம்.
gangaikondacholapuram.
ம்.
அதுக்காக நம்ம வந்து இங்க gangaikondacholapuram கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம மதுரை மக்கள் வந்து இந்த கோவில் நிறைய பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அதை அதை காட்டலாமேன்னு தான் இந்த விளாக். நந்தியே இவ்வளோ பெருசு நந்தி சிலை, நம்ம மதுரையில நந்தி சிலை இருக்கும்ல, அதை விட அது பெரிய நந்தி சிலையா தான் இருக்கு. கலசம், நந்தி கோவில் கோபுரம் பாருங்களேன். அதெல்லாம் நம்ம புக்கில் தான் பார்த்துருக்கோம். கங்கை கொண்ட சோழபுரம்னு புக்கில் தான் பார்த்துருக்கோம். இன்னைக்கு தான் நான் நேர்ல பார்க்குறேன் இந்த கோவிலை. ரொம்ப அழகா கிளீனா சூப்பரா வச்சிருக்காங்க.
தஞ்சாவூர் பிக் டெம்பிள் போனீங்களாக்கா?
ஆமாங்க,
ப்ரோ ப்ரோ அதை விட இது பெருசு தான் ப்ரோ.
அவ்வளோ பெருசா?
ஆமாம், அதை போட்டு கம்பி போட்டு அடைச்சி தொடக்கூட முடியாது அதை.
படுத்து கிடக்கு.
வாங்க.
பேபியா?
நம்ம வீட்டுல ஒரு ஜிங்கிலி மாதிரி இங்க ஒரு பூனை ரசிக்குது.
நம்ம வீட்டு ஜிங்கிலி வந்து நாய்க்குட்டிக்கா?
ஜிங்கிலியா
ஆ ஆ ப்ரோ. ஆ
இவ்வளோ பெரிய சிலை சூப்பரா இருக்கானா. இது காதுல நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பெரிய நந்தி சிலையா இருக்கிறதுனால அவங்க காதுல சொன்னா நான் உடனே கேட்கும் நான் நினைக்கிறேன். ஆனா சொல்ல முடியாது. உள்ள உச்சில ஏறி மேல ஒரு சிலை இருக்கும், அங்க போய் சொல்லணும். இவ்வளோ நீட்டா ஒரு பார்க் மாதிரி மெயின்டைன் பண்றாங்க வெளியே. சூப்பரா இருக்கு. அமைதியா ரிலாக்ஸா, உங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க வரலாம். கட்டடங்களை பாரு, புக்ல பார்த்த மாதிரியே இருக்குடா. நிஜமா நான் புக்ல தான் அதெல்லாம் பார்த்திருக்கேன், அப்படியே இருக்கு. எப்படி கட்டி இருந்திருப்பாங்க என்ன, நம்ம மீனாட்சி அம்மன் கோவிலை விட டபுள் மடங்கு இருக்குது. வேற லெவல்.
இது பாருங்க கல்வெட்டுலாம்.
இது வந்து நம்ம ஆஹ் பாண்டியர்கள் சோழர்கள் அப்படின்னு சொல்றதை விட தமிழர்கள், தமிழர்கள் கட்டின கோவில் அப்படி சொல்லும் போது வேற லெவல்ல இருக்கு.
நீங்க மதுரை, எங்க சோழ நாடுக்கு வந்திருக்கீங்க. பாண்டிய நாட்டுல இருந்து
எங்க
தம்பி
உங்களை கடத்தி
எங்க நாட்டோட கெஸ்டா?
உங்க நாட்டோட கெஸ்ட். இத்தனை நாளா நீங்க பாண்டிய நாட்டுல தான்டா இருந்தீங்க, அதை மறந்துட்டு பேசிட்டு இருக்கீங்கடா.
அது அது காதுல பேசு.
இவ்வளவு அழகு வச்சுட்டு நம்ம வந்துட்டோமா திருவ. போதும் போதும் அவ்வளோ.
ஏன் எல்லாத்தையும் காமிக்கிறோம்?
இங்க இருந்து பாருங்க, இங்க இருந்து பாருங்க, இங்க இருந்து பாருங்க, எப்படி இருக்கு பாருங்களேன்.
இது காதுல வச்சுக்கா. கம்பீரமா இருக்கா?
நல்லா இருக்கு இது.
பாரு எப்படி வேற லெவல்ல இருக்கு. இங்க நந்தியை பாருங்க பாரு, அதை பாரு.
அது உள்ளேருந்து போனால் தஞ்சாவூருக்கு போகலாம்க்கா, சுரங்கப்பாதை.
சுரங்க பாரு, இதுக்குள்ள போனா தஞ்சாவூர் போயிடலாமா?
ஆமாம், தஞ்சை பெரிய கோயில் இருக்குல்ல, அது உள்ளே போவோம் நேராக ஒரே.
நடந்தே போயிடலாம். ஆமா, இங்க இருந்து அங்க இதே மாதிரி தான்டா இங்கே பாபநாசம் சொல்லுவாங்க. திருச்சுழியில இருந்து ஒரு சுரங்கப்பாதை டைரக்டா அது வந்து பாபநாசத்துக்கு போகுது. என்ன அப்படின்னா திருப்புவனம் இந்த இறந்தவங்களுக்கெல்லாம் காரியம் பண்ணுவாங்க திருப்புவனம் கோவில்ல. அங்க போய் திருச்சுழி, திருச்சுழிக்கு போனா பாபநாசம் போக தேவையில்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ
அந்த மாதிரி திருச்சுழி போயிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து பாபநாசத்துக்கு டைரக்டா இதே மாதிரி ஒரு சுரங்கப்பாதை சொல்றாங்க, எனக்கு தெரியல. இந்த மாதிரி இங்கேயும் ஒரு பாதை இருக்கான். இந்த இருக்கு குட்டி நந்தி. அவங்க காதுல வந்து நம்ம சாமி கும்பிட்டு அதை சொல்லணுமா, சொல்லிட்டு போய் கும்பிடணும்?
சொல்லிட்டு சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லிட்டு தான் போகணும்.
சொல்லிட்டு போய் தான் கும்பிடணுமா? சொல்லியிருக்கேன். அவர் போய் அங்க சொல்றாரான்னு பார்ப்போம். நடக்கலாம்.
நடக்குதாண்ணா?
நடந்தோடனே நான் அவர் சொன்னாரா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன்.
அடுத்த விழாவில் பார்ப்பீங்க.
அவர் வந்து நம்ம டார்லிங் இருக்காங்க.
ஆ
சாமி கும்பிட்டு வந்துடும். உள்ள மொபைல் அலௌடு இல்லை போல, அலௌடு இல்லைன்னா சாமி கும்பிட்டு வந்துடும்.
ம் ஆ
சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. பாருங்க கட்டடத்தை பாருங்க, கட்டடத்தை பாருங்களேன்.
ஆ இல்லை.
கோபுரம் பாருங்களேன், எவ்வளவு அழகா அப்படியே அமைதியா ரிலாக்ஸா இருக்கு. ஒரு உள்ள வரும்போது இப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. நல்லா ரிலாக்ஸா அமைதியா இருக்கு. நிறைய கிளி, நிறைய புறா பாருங்களேன். எவ்வளவு புறா, புறா மட்டும் இல்லை, நிறைய கிளி.
பச்சைக்கிளி.
நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்ன கோபுரமா இருக்கு.
இங்கேருந்து அப்படியே ஒரு வாக் பண்ணு.
எடுத்துரு. ரிலாக்ஸா இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருப்போம். அமைதியா இருக்கு. நம்ம ஊர்ல அந்த பறவைகள் கத்துற சத்தத்தெல்லாம் கேட்டு எத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு. என்ன இப்பதான் அந்த பேர்ட்ஸ் கத்துற சவுண்டே கேக்குது. என்ன அவ்வளோ நம்ம ஓயாம கேட்போம்ல, கிராமத்து வாழ்க்கை தான் பெஸ்ட், அந்த மாதிரி இருக்குது. என்னமோ அந்த பழைய அந்த கிராமத்து வாழ்க்கைக்குள்ள போன மாதிரி இருக்குங்க. வந்து நிஜமா அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. ஆ யூடியூப் யூடியூப்க்கா திருட்டுத்தனமா வீடியோ எடுக்கிறோம்.
இதான் இந்த சிவன் லிங்கம் பூன்னு சொல்லுவாங்க. பாம்பு,
இல்லை, இவங்க இவங்களோட சேனல் தான் அது.
ஆ பாம்பு, இந்த பாம்பு இப்படி கொடை பிடிச்ச மாதிரி. இதான் லிங்க பூன்னு சொல்லுவாங்களே, இது என்னது? இது ஏதோ ஒரு சம்திங் சொல்லுவாங்கல்ல, என்னது இது? ஆனா இது எனக்கு தெரியல. ஆனா எப்படி இருக்குன்னா இது அப்படிதான் இருக்கு, ஒரு சிற்பி மாதிரி இருக்கு. ஆனா இதுக்குள்ள உள்ள பாம்பு இப்படிதான் கொடை பிடிச்சிருக்கு உள்ள லிங்கத்துக்கு. இங்க ஒரு லிங்கம் இருக்கு. இது உங்களுக்கே தெரியுதா பார்த்தா எப்படி இருக்குன்னு? அந்த பூ பெருசா இருக்குல்ல, அதுல பார்த்தா தெரியும். இது கீழே விழுந்து கிடக்கு, நிறைய பூ விழுந்து கிடக்கு, நல்லா இருக்கு இது. ஆனா என்னன்னா நம்ம சிவன் கோவில்ல இருந்து போனா எதுவுமே கொண்டு போக கூடாதான். அது என்னன்னு எனக்கு தெரியல, கொண்டு போக கூடாதான். அதனால விபூதியை பூசிட்டு நான் திரும்பிட்டேன். கொண்டு போக கூடாது.
தெரிஞ்சுட்டு இல்லைன்னா எடுத்துகிட்டு போயிருப்பீங்க.
தம்பி, கமான். ஒரு வழியா சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பியாச்சு. இந்த மண்டபம் பார்த்ததே ஒரு மாதிரி ரிலாக்ஸா இருக்கு. ஆனா என்ன தெரியல, இதே இந்த கிணறு இருக்கு பாருங்க, இதே மாதிரி இங்கே ஒரு கிணறு இருக்கு, அங்கே ஒரு கிணறு இருக்கு. கிணறு எதுக்கு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்டா சுத்திட்டே இருக்க? பிரச்சனை இல்லையா?
எடுங்க எடுங்க. இல்லை இல்லை எடுங்க எடுங்க.
ரெண்டு கிணறு, இங்கே ஒரு கிணறு இருக்கு, அங்க ஒரு கிணறு இருக்கு. ஒருவேளை அந்த கிணறுக்கு இந்த கிணறுக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு எனக்கு தெரியல. சேம் இதே இடத்துல இதே மாதிரி அந்த பக்கம் ஒரு கிணறு. அப்புறம் அங்க அந்த சிங்கம், சிங்கம் தானே, அந்த சிங்கத்தோட வாய்க்குள்ள வந்து அந்த சொன்னேன்ல, அப்ப ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, அங்க வந்து ஆஹ் இங்க இருந்து தஞ்சாவூருக்கு வந்து சுரங்கப்பாதை இருக்குன்னு சொன்ன மாதிரி அங்கதான் வந்து ராணிகள்லாம் குளிக்க போவாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனா எனக்கு இது தெரியல என்னன்னு. சப்போஸ் உங்க யாருக்காவது கங்கை கொண்ட சோழபுரத்தை பத்தி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
உன் கூட வந்தா எதுவும் சொல்ல.
தெரியல எனக்கு, உண்மையான நமக்கு தெரியணும்ல, நமக்கு எதுவும் தெரியல. ஸோ நல்லா இருக்கு. நீங்க எங்கேயாவது வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க நீங்க வரலாம், சூப்பரா இருக்கு.
ப்ளூ.
சாமி கும்பிட்டாச்சு, இப்போ கிளம்புறோம். பாய்.
பண்ணிட்டியா? இப்போ வந்து பரமேஸ்வரி அவர்கள் என்ன காட்டாரா?
ஆ ஓகே.
இவர் இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ண சூலம் இருக்குன்னு சொன்னீங்களே, இந்த படத்துலலாம் சூலத்தில் இப்படி கையில் குத்துவாங்கல்ல, அது மாதிரி இந்த சூலத்தில் நீங்கள் குத்துவீங்க. அந்த சூலத்தை கட்டுறா.
அது சின்னதா இருந்தா குத்தலாம், அது நம்மளோட ஹைட்டால இருக்கு பாருங்க.
ஹைட்டு பத்தாதா?
எல்லாமே நம்மளோட ஹைட்டு தான். அதனால கரெக்டாக நம்ம ஹைட்டுக்கு இருக்கு. அதனால இதெல்லாம் இதெல்லாம் தொட்டு பார்க்கறக்கே நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். நல்லா இருக்கு. சிங்கம் பாய், அது கிட்டக்க பாருங்க,
ரொம்ப பக்கத்தில் போகாத, உள்ளேருந்து வெளில வரும்.
உள்ள பாருங்களேன். ஆமாங்க, பாதை தான் போகுது, உள்ள ஸ்டெப்ஸ்லாம் இருக்கு பாருங்களேன். நிஜமாவே வருது. போங்களேன், நீங்க எனக்கு பயந்துட்டேன் நானு.
இல்லைக்கா வாமாக்கா
என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
அந்த பக்கம் என்ன இருக்கு?
ஒன்று
சவுண்டு கேட்டுச்சு உனக்கு.
ஆமா, ஹலோ பரமேஸ்வரி.
அங்க போயிட்டீங்களா அந்த ஓட்டைக்கிட்ட?
தம்பி. ஓ, இது வழியா பேசுறது
ஆ, இந்த ஓட்டையில் கற்றுங்கக்கா. இந்த இந்த ஓட்டையில் கற்றுங்க. ஆமாக்கா, பேசுங்க.
கேக்குது திருண்ணா? கேக்குது உங்களுக்கு?
உள்ள இன்னும் கொஞ்சம் போங்க.
கேக்குதா? எனக்கு நல்லா கேக்குது. நீ பேசுறியாடா? பாட்டு பாடுறா.
இது வந்து சூரியன் சன்லைட் கீழே உள்ள அவங்க இது வழியா அந்த இதுக்கு போவாங்க,
சரி. இது வழியா இங்க குளிக்க போவாங்க.
குளிக்க போவாங்க.
குளிச்சுட்டு திரும்ப இது வழியா வருவாங்க.
ஆ வருவாங்க.
இந்த ஒரு கிணறு இருக்கு பண்ணிக்கணும்.
ஆனா நீ அங்க குளிக்கிறது தெரியாது, கிணறு மட்டும் தான் தெரியும். ஆனா இப்போ உன்னாட்டி எட்டி பார்க்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை, தெரியல. எவ்வளோ பெரிய கிணறு இருக்கா?
இப்போ என்ன பண்றது? உன்னை எப்படி பண்ண நான் காட்டுறதுக்காக. போதும்டா போதும்டா.
ஓகே பாய். விடு போங்க.
கரெக்டாக முடிங்கக்கா.
வெளில போய் முடிக்கும், வெளில போய் முடிக்கும், வெளில முடிச்சு சத்தமா பேசணும்.
ஆ வெளியே
ம், ரோல்.
ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். நான் கேட்டிங்களா எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு புறா ரெக்கை கிடச்சிச்சு. காது கூட. அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.